அனைவருக்கும் வணக்கம். அவர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்தது போதும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரம் முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று தாராளமாக முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார், சப்தமத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் எங்க புதன். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக சிறப்பாக வலம் வருகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படுவதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் வெளியில் சொல்ல முடியாத அவமானம் உறவுகளால் ஏற்பட்டது, பணத்தால் ஏற்பட்டது என எந்த காரணத்தினால் ஏற்பட்டிருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை நூறு சதவீதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய ஏழில் பலம் வருகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது அவரின் அமைப்பால் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கைகூடும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசியை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலு சேர்ப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே குரு பகவானின் அமைப்பால் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் போன்றவை நிறைவாக கைகூடுங்க. சப்தமஸ்தானத்தில் புத்திரகாரகன் வலுவாக இருப்பதால் புத்திரபாகியம் போன்றவையும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிகிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையில் நல்ல மாறுதல் கிடைக்கும்.
பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. அடிக்கடி சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு வகையான உடல் ரீதியாக சந்தித்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக நீங்கி பரிபூரண சுகம் பெறுவதோடு நீண்ட ஆயுளை பெறுவதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் மாற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வலம் வருகிறார். வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தலை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக இந்த தருணம் மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் சனி வலுவாக தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரும்போது அவருடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறார். மேலும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் கிட்டும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அலைச்சல் சிரமம் அனைத்தையும் தவிர்த்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மற்றும் மாநில அரசின் வரி சலுகை, மானிய சலுகை இந்த தருணத்தில் எளிதில் கிடைப்பதால் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான விரிவாக்க பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற காரியங்களில் கனகச்சிதமாக வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களை சந்தித்த சூழலில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது. வங்கி கடன் உட்பட சாதகமான சூழல் இந்த வேளையில் உண்டு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. எனவே லாபத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களிடம் வேலை பார்த்த நிலை மாறி மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தைரியமாக துணிச்சலுடன் புதிய முடிவுகளை மேற்கொள்வதோடு சரியான முதலீடுகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதில் நுழைகிறார். செவ்வாய் ஒன்பதில் நுழைவதால் விவசாயம், விளையாட்டுத்துறை போன்றவற்றில் மிக அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. நினைப்பதை காட்டிலும் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். சக வீரர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமை வெளிக்கொணரப்படும். புதிய விளைநிலம் வாங்குதல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மனநிறைவும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக ஐந்தில் வலம் வருகிறார். எனவே ஐயமின்றி பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதால் புதிய வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடியே கலைத்துறையில் உங்களுடைய வளர்ச்சிக்கான அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும். ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியன் வலுவாக அமர்ந்திருப்பதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். அலைச்சலும் சிரமமும் இந்த தருணத்தில் குறையும். மறைமுக தொல்லைகள், நேரடியாக பல்வேறு வகையான எதிர்ப்புகளை கொடுத்து வரக்கூடியவர்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு நிச்சயமாக அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமையும். செல்வாக்கு குறையாத வகையிலும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எந்த பணியாக இருந்தாலும் அதில் முயற்சி செய்வதோடு மட்டுமல்லாது பற்பல புதிய யூகங்களை மேற்கொள்வதால் அவற்றில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சப்தமஸ்தானத்தில் வித்யா காரகரான புதன் ஆட்சி பலம் பெறுவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்குகிறது. குருவுடன் இணைவதால் மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. முக்கூட்டு கிரகமான சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களை வலு சேர்ப்பதால் அமோகமான மாற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகநிலைகள் ஒரே ராசியில் இல்லாமல் தனித்தனியாக மூன்று ராசியில் இருப்பதும் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.
மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். தொட்ட காரியம் அனைத்திலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக அமைகிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. இந்த தருணத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பு என்றால் திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சனி, முற்பகுதியில் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் அல்லது சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு வெளியில் சொல்ல முடியாத அவமானம் விலகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.